பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொக்கு வெட்டி கருப்பசாமிக்கு நேர்த்திக்கடன் செலுத்திய பாண்டி குடும்பம் பக்தியும் பாரம்பரியமும் விழாவாக இன்று நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் வை புதூரைச் சேர்ந்த பாண்டி குடும்பத்தார் தங்கள் குடும்ப வேண்டுதலை நிறைவேற்றியதற்காக திருச்சி மாவட்டம் முசிறி பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற கொக்கு வெட்டி கருப்பசாமி கோயிலுக்கு நேர்த்திக்கடனைச் செலுத்தி பக்தியுடன் வழிபாடு செய்தனர். பழமையான இந்த கருப்பசாமி ஆலயம் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றும் தலமாக அறியப்படுகிறது. தங்களது மனவிருப்பம் நிறைவேறிய பாண்டி குடும்பத்தார் பக்தி நெஞ்சுடன் வேல் எடுத்து வைத்து பொங்கல் வைத்து கிடா ஆடு வெட்டி நேர்த்தி கடன் செலுத்தினர். கோயிலில் நடந்த இந்த நிகழ்வில் குடும்பத்தினரும் உறவினர்களும் கிராம மக்கள் பலரும் கலந்து கொண்டு கருப்பசாமி அருளுக்காக பக்தி பாடல்கள் பாடி மாவிளக்கு ஏற்றி பக்தி பரவசத்தில் வழிபாடு செய்தனர். பாண்டி குடும்பத்தினர் தெரிவித்ததாவது: எங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை கருப்பசாமி அருளால் தீர்ந்தது. நாங்கள் எடுத்த வேண்டுதல் நிறைவேறியதால் அருள்மிகு கொக்கு வெட்டி கருப்பசாமிக்கு நன்றி செலுத்தும் விதமாக நேர்த்திக்கடனைச் செலுத்தியுள்ளோம். எங்கள் குடும்பம் கருப்பசாமியின் அருளால் எப்போதும் நலமாக இருக்க பிரார்த்திக்கிறோம். இந்த நிகழ்வு அந்த பகுதியில் பக்தி மற்றும் நம்பிக்கையின் வெளிப்பாடாக அனைவரையும் ஈர்த்தது. கருப்பசாமி திருவுருவத்துக்கு மலர் மாலை சூட்டி அர்ச்சனை தீபாராதனை நடைபெற்றது. மக்களின் நம்பிக்கை கருப்பசாமியின் அருள். முசிறி கொக்கு வெட்டி கருப்பசாமி ஆலயம் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் தலமாக விளங்குகிறது. நேர்த்திக் கடன்கள், ஆடு, கோழி, பொங்கல் வழிபாடு போன்றவை இங்கு வழக்கமானவை. பக்தி வழி தொடரட்டும், கருப்பசாமி அருள் பொழியட்டும்.
பின்பு இறுதியில் வந்து இருந்த பக்தர்கள் அனைவருக்கும் கறி விருந்து உடன் அன்னதானம் சிறப்பாக நடந்தது.
திருச்சி மாவட்டம் முசிறி சேலம் திருச்சி நெடுஞ்சாலையில காவிரி கரையில திரு ஈங்கோய்மலை கிராமம் இருக்கு. இங்க உள்ள கொக்குவெட்டி கருப்பண்ணசாமி கோவில் மிக பிரசித்தமானது. வெட்ட வெளியில உள்ள கோவிலை சுற்றிலும் வேல் கம்புகள் நடப்பட்டிருக்கு. இந்த வேல்களுக்கு மத்தியில கருப்பண்ணசாமி அருள் பாலிக்கிறாரு. கம்பீரமா முகம் மட்டும் உள்ளதா அவருடைய உருவம் அமைஞ்சிருக்கு. பக்கத்துல வெண்கல சிலையில கொக்கு மீது கருப்பண்ணசாமி அமர்ந்த உருவம் இருக்கு. இந்த கருப்பண்ணசாமியுடைய பூர்வீகம் பொதிகை மலை. அங்க இவர் இருந்தப்ப உக்கிரமா இருந்தாரு. இவருடைய உக்கிரத்தை தாங்க முடியாத மக்கள் இவரை ஒரு பெட்டியில வச்சு காவிரி ஆத்துல விட்டுட்டாங்க. அந்த பெட்டி ஈங்கோய் மலைக்கு வந்து சேர்ந்துச்சு. ஆத்தங்கரையோரமா ஒதுங்கின பெட்டியை எடுத்த கிராம மக்கள் ஆத்தோரத்திலேயே சிலைய பிரதிஷ்டை செஞ்சாங்க. காவிரி ஆத்தோரமா குடியேறின கருப்பண்ணசாமி இங்கேயும் தன்னுடைய லீலைகளை காட்டினாரு. ஆத்துல குளிக்க வந்த கஞ்சம்மா திருமலைங்கிற ரெண்டு பெண்களையும் மிரட்டினாரு. கருப்புசாமியை பார்த்து ரெண்டு பேரும் மிரண்டு போனாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா கிராம மக்களுக்கு பயம் வந்துச்சு. இந்த சாமியை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிச்சாங்க. தோட்டத்துல ஏற்றம் இருக்கிற கல்லுக்கு பதிலா கருப்பண்ணசாமி சிலையை கட்டுனாங்க. ஏற்று மரத்துல பகல் முழுவதும் கருப்பண்ணசாமியை கட்டி வச்சு வேலை வாங்குவதால அவரால சேஷ்டைகள் செய்ய முடியாதுன்னு மக்கள் நினைச்சாங்க. ஆனா இரவு நேரத்துல ஏற்று மரத்தை விட்டு கைத்தை அறுத்துட்டு போயிடுவாரு. இப்படியே பகல்ல கட்டுண்டு இருந்தாலும் இரவுல ஆத்தங்கரைக்கு கருப்பண்ணசாமி போய்விடுவாரு. ஆத்துல மீன் பிடிக்கிற கொக்குகள் எல்லாம் ஆத்தங்கரையில் இருக்கிற மரங்கள்ல தான் இரவு நேரத்துல இருக்கும். அந்த நேரத்துல அங்க வர கருப்பண்ணசாமி அந்த கொக்குகளை கொன்று தன்னுடைய உதிர பசியை தீர்த்துக்குவாரு. தினமும் இது நடந்துச்சு. ஒவ்வொரு நாளும் கொக்குகள் மரத்தடியில இறந்து கிடப்பதை கிராம மக்கள் பார்த்தாங்க. கருப்பண்ணசாமியுடைய சக்திய முழுமையா தெரிஞ்சிட்டாங்க. கருப்பண்ணசாமிக்கு கோவில் கட்டி வச்சிடலான்னு முடிவு செஞ்சாங்க. திரு ஈங்கோய்மலை காவிரி ஆத்தங்கரையில மரத்தடியில கோவில் கட்டுனாங்க. கோவில் கட்டும்போது பூசாரி மேல அருள் வந்து கூரை இல்லாம கட்டும்படி கருப்பண்ணசாமி சொன்னாரு. அதன்படி வெட்ட வெளியில கோவில் கட்டப்பட்டிருக்கு. கொக்குகளை காவு வாங்கினதுனால கொக்கு வெட்டி கருப்பண்ணசாமின்னு பெயர் வந்துச்சு. இந்த கோவில்ல பிராத மனு எழுதி கட்டுவது மிகவும் பிரசித்தமா இருக்கு. தங்களுடைய குறைகள், கோரிக்கைகள், வேண்டுதல்களை மக்கள் எழுதுறாங்க. அதுக்கப்புறமா ஆத்துல போய் குளிச்சுட்டு வந்து ஈர துணியோட தங்களுடைய கோரிக்கை மனுவை வேல் கம்புல சொருகி விடுறாங்க. முப்பது முதல் அறுபது நாட்கள்.